நாம் அருள்மிகு சிவசுடலை மாடசுவாமி பொன் எசக்கியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வுகளை காணலாம். இதற்கு முன்பாக முதல் நாள் பூஜையான மூத்த பிள்ளையார் முதல் நிலை வேள்வி, நவகோள் வேள்வி, நிலபதி வேள்வி, திருமுறை விண்ணப்பம் போன்றவற்றை இதற்கு முந்தைய video வில் நாம் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் நடந்த நிகழ்வுகளை தற்போது தெளிவாக காணலாம். தாய்மொழி தமிழில் மங்கள இசையோடு மண் வழிபாடு. மண்ணை சிறப்பிக்கும் விதமாக மண்ணை சிவலிங்கமாக உரு செய்து அதற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அந்த மண்ணை அனைத்து சன்னதிக்கும் யாகசாலை ஓமகுண்டங்களுக்கும் சாத்தப்பட்டது.
ஓம் பாரினை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. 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 ஓம் பாரினை ஐந்தாய் பறந்தாய்.
எல்லாம் இப்போ வேலை செய்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டோம், மறந்துட்டோம்.
அடுத்ததாக முளைப்பாலிகை பூஜை.
ஆனா உணவுக்கு எந்த
கோயில் ஆரம்ப கட்டமாக இருப்பதால் 3 நாட்கள் மட்டுமே வளர்க்கப்பட்ட ஆரம்ப கட்ட முளைப்பாலிகை, அதன் பூஜைகளை தொடர்ந்து காணலாம்.
உரசைகள் அடிச்சாலும் யாரும் பசியோட பஞ்சம் பசி பட்டினி என்பது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்ப இல்லை. நீ முளை வரும்போதே பயிராக மாற்ற வேண்டாம், முளையாகவே இன்று இருக்கட்டும் என்பதற்கு இப்போது அந்த முளைப்பாரி வழிபாட்டை துவங்குகின்றோம். முதல்ல மலர் எடுத்துக்கிட்டீங்களா? இந்த முளைப்பாரியை வளர்ப்பது, இந்த முளைப்பாரியை வளர்ப்பதற்கு உதவுகின்ற ஒளி எது தெரியுமா? சந்திரன். சூரியன் வெளி வீசும் அந்த ஒளியில் ஸ்டார்ச் தயாரிக்க, அதுக்கு தேவையான உணவை தயாரிக்கும் தாவரங்கள் இரவில் தான் வளரும். ஒரு வளர்வதற்கு உதவுகின்ற ஒளி எது? சந்திர ஒளி. எனவே இந்த சந்திர ஒளியை கொடுக்கின்ற விதமாக சந்திரனை அங்கே திருக்குடத்தில் எழுந்தருள செய்து இந்த முளையை வளர்க்கின்றோம். ஓம் ஒன்றியவாறும் உடலின் உடன் கிடந்து என்றும் நம் ஈசன் நடத்தும் இயல்வது தென்றலைக்கு ஏழை திருந்து சிவனடி நின்று கொள்வதே என் நெஞ்சத்தின் உள்ளே. ஓம் ஆங்கவை மூன்றினும் ஆறழல் வீசிட தாங்கிடும் ஈரேழு தானெழு வானதில் ஓங்கிய ஆதியும் அந்தமுமாமென இங்கிவை தம்முடல் இந்துவுமாமே. எய்து மதிக்கலை சூக்கத்தில் ஏறியே எய்து தூலம் இருவகை பக்கத்துள் எய்தும் கலை போல ஏறி இறங்குமா துய்யது சூக்கத்து தூலத்த காயமே. துய்யது சூக்கத்து தூலத்த காயமே. எழுந்தருளுள்ள சந்திர பகவானின் கமல்பாதங்களை விளக்கி வணங்குகின்றோம். மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். மணி முடி விளக்கி வணங்குகின்றோம். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி
அரும்பொழு மலர்கள் கொண்டங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பிய விளக்கு தூரம் விதியினார் இரவலார்க்கு
கரம்பில் கட்டி போடுவார் கடவுள் வீரட்டனாரே.
சூரியே சுடரே சூழல் விளக்கே திருவிழ மலர்மலை மடந்தை பாரியே பரணே பருவங்கள் நீத்தாய் பங்கேற்ற ஐனுமாலரியார் நீதியே செல்வ திருப்பெருந்துறையூர் நிறை மலர் குழுந்தமேவிய தீயம் ஆகிய அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதன்றுவே என்று அருளாயே,
அது எதுவே என்று அருளாயே.
நந்திக்கு காட்ட உண்ணாவிரன் காலையும் மாலையும் ஊட்டவி ஆவண உள்ளம் முழுவிக்கும் பாட்டவி காற்றவும் பால் அவியாமே சிவன் கொடுக்க அதுவும் திரு அமிர்து ஆகியதே.
ஓம் போற்றி அர்ச்சனை. ஓம் மாலை தோன்றும் மதியே போற்றி. ஓம் சிவன் சடை மேலே போற்றி. ஓம் தூவாத சார்ந்த ஒளியே போற்றி. ஓம் தாவார்ந்த அடியார் தன்னை போற்றி. முளைப்பாரிகையிலே சிவமும் சக்தியையும் எழுந்தருளச் செய்து. முளைப்பாரிகை என்னதுதான்? நாம் உடம்பில் நாம் உயிரை வளர்க்கின்ற சக்தியாக மனதிலே பாவித்து ஓம் சிவனனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மா அவனனை ஆட்கொண்டு அழைத்திடுமாகில் அவன் தனையான் பவனனும் நாமம் பிடித்து பிரித்து பண்ணால் அழைத்தால் இவனனை பண்ணால் அழைக்கும் எதிர்படுமே.
ஒன்றில்லை என்றது ஒரு செய்து நின்றது வன்றில்லை வன்றிருள் மன்னி நிறைந்தது கண்டிலர் காரண காரணை நம்மோடு
மண்டல ஒன்றுர மன்னி நின்றாலே மண்டல மூன்றுர முளைப்பாலிகையாக மன்னி முடி விளக்கி வணங்குகின்றோம். கெட்டிமேடும்.
வேட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்ட உண்ணாமிலம் காலையும் மாலையும் ஊட்டு அவி யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பால் அவியாமே சேந்தன் கொடுக்க அதுவும் திரு அமிர்து ஆகியதே. ஒரு போற்றி அன்பே போற்றியோம், அருள்வாய் ஆக்கிரிக்கும் அண்ணா போற்றி, வாய்மனம் கற்பிக்கும் வல்லார் போற்றியோம், தவறறிய சாதிக்கும் தக்கோள் போற்றியோம், அன்புரறி உருவச் செய்கின்றே போற்றி போற்றி.
புனித நீர் வழிபாடு. இதற்கு முன்பு வேள்வி நடத்தி சேர்க்கப்பட்ட புனித நீரோடு கங்கா தீர்த்தம், திரிவேணி சங்கம தீர்த்தம், கன்னியாகுமரி முக்கூடல் தீர்த்தம், திருச்செந்தூர் தீர்த்தம் ஆகியவையோடு பல மூலிகை பொருட்கள் சேர்த்து முறையாக ஒவ்வொரு கலசத்திற்கும் 1 ரூபாய் காசு, வெற்றிவேர், ராஜகனி எனும் எலுமிச்சை பழம் மற்றும் சக்தி ஏற்றப்பட்ட தீர்த்தத்தை கலசத்தில் விட்டு மாவிலை தேங்காயோடு நெல்மணியில் நிறுவப்பட்டது. முக்கியமான கலசங்கள் அனைவரது முன்னிலையிலும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடும் நிறுவப்படுகிறது.
கலியுகத்தில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழை திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
வாருங்கள் பார்க்கலாம்.
உடலில் உடல் கிடந்து என்று நம்மீசன் நடத்தும் இயல்பது தென்தலை கேர திருந்து சிவனடி நின்று தொழுதேன். என் நெஞ்சத்தினுள்ளே சிவனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி அம்மான்.
அவனனை ஆட்கொண்டு அழைத்திடுமாகில் அவனனையான் பவனும் நாமம் குடித்து திரிந்து பொன்னால் அழைத்தால் இவன் இணை பண்ணால் அலைக்குடியான் என்று எதிர்கொடுமே சிவம் எதிர்கொடுமே. உண்டு இல்லை என்றது உருள் செய்து நின்றது வன்தில்லை மன்றினுள் மன்னி நிறைந்தது கண்டில காரண காரணிதமோடு மண்டல மூன்றுர மன்னி நின்றாளே, மண்டல மூன்றுர மன்னி நின்றாளே. வணங்குகின்றோம். காலை மொழி பித்தர்க்கு வத்தராகி அருமோடு மலர் கொள்ளங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
புனித நீர் வழிபாடு.
வேல்முறை உருவம் திருத்தலையும் மீட்டு காத்தருள் நாதன் காலையும் மாலையும் பூர்வதி ஆவன உள்ளம் பார்வதி காத்தருள் பார்வதியார் கொடுத்த அருளும் புண்ணியமிது ஆகியதே.
கெட்டி மேளம். கற்பனை கடந்த கருணையே
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலத்தில் அருள்முறை
திருக்குடத்தில் நீர் நிறைத்தல் வழிபாடு.
நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
அந்த நீர் நிரப்புறவங்க சில்லறை காசு சில்லறை இருந்தா அந்த குடத்து பக்கத்துல வச்சுட்டு பண்ணலாம்.
நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும்
இறைவா போற்றி.
எல்லாம் செயல் கூடும் என் நாளை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனை ஏத்து திருவாக்கும் செய்தரும் கைகூட்டும் செஞ்சரும் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை.
இதற்கு அடுத்து உள்ள வழிபாடுகளை அடுத்த video வில்.